கும்பகோணம் அருகே பெருமாண்டி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் சார் ஆட்சியர் ஹிருதியா தலைமையில் நடைபெற்றது. வட்டாட்சியர் சண்முகம், ஊராட்சி மன்ற தலைவர் RK Bhaskar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கும்பகோணம் மாநகராட்சியுடன் பெருமாண்டி ஊராட்சி இணைக்கப்பட உள்ளதால் இது கடைசி கிராம சபை கூட்டமாக நடைபெற்றது. கூட்டத்தில் பெருமாண்டி ஊராட்சியை சேர்ந்த ஹரி என்பவர் பேசும்பொழுது, பெருமாண்டி ஊராட்சியில் அம்சவள்ளி நகரில் 518 மீட்டர் தூரத்திற்கு தார் சாலை ரூபாய் 11.98 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதேபோல் நேரு நகரில் 150 மீட்டர் தூர சாலைக்கு ரூபாய் 13.53 லட்சம் என அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இதில் 10 லட்சம் ரூபாய் வரை முறைகேடு நடந்துள்ளது. அது மட்டுமின்றி தார் சாலை அமைக்கப்பட்ட பகுதியில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களிலிருந்து கழிவுநீர் வெளியேறுவதற்கான வழித்தடங்களை அமைக்காமல் வாய்க்கால்களில் கழிவுநீர் செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டை அடுக்கினர். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் RK Bhaskar கல்வெட்டு வைக்க ரூபாய் 9 லட்சம் ரூபாய் செலவாகி விட்டதாகவும் அதேபோல இதர செலவுகள் ஆகிவிட்டதாக மழுப்பமாக பதிலளித்தார். அதனை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய கேள்விக்கு உரிய பதிலளிக்குமாறு தொடர்ந்து வலியுறுத்திய ஹரியிடம் மைக்கை கொடுக்குமாறு வாங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் மைக்கை திரும்ப கொடுக்க மறுத்து அவசர அவசரமாக தேசிய கீதத்தை பாடி கூட்டம் நிறைவுற்றதாக புறப்பட்டு சென்றார். இதனால் கிராம சபை கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.